Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். எம்பி பதவி பறிபோகும் அபாயம், தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பு. அருகம்குடாவில் திட்டமிட்ட தாக்குதல் முயற்சி, 6 பேர் கைது. குறைக்கப்பட்டுள்ள எரிபொருள் விலை எழுந்துள்ள குற்றச்சாட்டு. சீனி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. லெபனான் செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு விசேட அறிவிப்பு. பொகவந்தலாவையில் போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் கைது. வாக்காளர்களுக்கு அஞ்சல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவித்தல். T-56 துப்பாக்கியுடன் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட காவல்துறை பரிசோதகர் கைது. அரச சொத்துக்கள் குறித்து முறையிட அவசர தொலைபேசி இலக்கம் அறிமுகம். தொடர்வன விரிவான செய்திகள். தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களை நட்சத்திர ஹோட்டல்களுக்கு அழைத்து அவர்களின் வாக்குகளை பெறுவதற்காக உபசரிப்புகளை வழங்கும் வேட்பாளர்களுக்கு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு செயற்படும் வேட்பாளர்களை உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்து அவர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகள் ரத்து செய்யப்படும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. வாக்காளர்களை மகிழ்விப்பதற்காக இவ்வாறான விடயங்களை செய்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிகள் இல்லாதொழிக்கப்பட்ட சம்பவங்கள் வரலாறு நெடுகிலும் இடம்பெற்றுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake கருத்து வெளியிட்டுள்ளார். இவ்வாறு வாக்காளர்களை மகிழ்விப்பது தேர்தல் சட்டத்தை அப்பட்டமாக மீறுவதுடன் பணமில்லாத மற்ற வேட்பாளர்களுக்கு இழைக்கப்படும் கடுமையான அநீதி எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்காளர்களை மகிழ்விப்பதற்காக தேர்தல் வேட்பாளர்களுக்கு தங்களுடைய ஹோட்டல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழு சமீபத்தில் பல முக்கிய ஹோட்டல்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. இவ்வாறு கண்டியிலுள்ள ஹோட்டல்களுக்கே பெரும்பாலான கடிதங்கள் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அருகம்குடா பகுதியை இலக்கு வைத்து பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்ட சம்பவம் தொடர்பில் மாலைதீவு பிரஜை உட்பட 6 பேர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்டவர்கள் தற்போது பயங்கரவாத புலனாய்வு பிரிவில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.
கடந்த அக்டோபர் 23ஆம் தேதியன்று இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு சபை இஸ்ரேலிய குடிமக்கள் தென்னிலங்கையில் உள்ள பிரபலமான சுற்றுலா பகுதிகளை உடனடியாக விட்டு வெளியேறுமாறு அவசர எச்சரிக்கையை விடுத்தது. மேலும் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் உள்ள இஸ்ரேலியர்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் பெரிய பொதுக்கூட்டங்களை நடத்துவதை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தியது. இதேவேளை இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் இஸ்ரேலியர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தூதரகத்திற்கு நம்பகமான தகவல் கிடைத்துள்ளதாகவும் கடந்த வாரம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. குறித்த அறிக்கையில் அருகம்பை பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு அமெரிக்கா தனது குடிமக்களை அறிவுறுத்தியமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் விலை குறைப்பு போதுமானதாக இல்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகளின் தொழிற்சங்க தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த 31ஆம் தேதி நள்ளிரவுடன் நடைமுறையாகும் வகையில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டது. அதாவது ஒக்டேன் 95 ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 6 ரூபாவால் குறைக்கப்பட்டு 371 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டது. சூப்பர் டீசல் லிட்டர் ஒன்றின் விலையும் 6 ரூபாவால் குறைக்கப்பட்டு 313 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. எனினும் மக்கள் அதிகளவில் பயன்படுத்தும் ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் உள்ளிட்ட எரிபொருட்களின் விலை குறைக்கப்படவில்லை. இதனால் மக்களிடையே இந்த விடயம் தொடர்பில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறைக்கப்படும் கட்டணங்களின் பயன் பொதுமக்களை சென்றடைய வேண்டும் என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதேவேளை தற்போது குறைக்கப்படாத கட்டணம் கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவருக்கு செல்கிறதா என தேசிய ஒன்றிணைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் தொழில்துறை சங்கத்தின் செயலாளர் ரோகண பெரேரா கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த காலங்களில் எரிபொருள் கட்டணத்துக்கு அதிக வரி விதிக்கப்படுவதாகவும் அதனை குறைக்க முடியும் எனவும் கூறிய தரப்பினர் தற்போது எரிபொருள் விலையை குறைக்காமல் உள்ளது. அத்துடன் தற்போதைய எரிபொருள் விலை சூத்திரத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் ரோகண பெரேரா தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலையை லங்கா சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. இந்த விலை குறைப்பு இன்று முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பாசிப்பயிறு ஒரு கிலோ கிராமின் விலை 51 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 799 ரூபாவாகும். மேலும் வெள்ளை காப்பி ஒரு கிலோ கிராமின் விலை 20 ரூபாவால் குறைக்கப்பட்டு. தொழில் நிமித்தம் லெபனானுக்கு செல்லும் இலங்கை தொழிலாளர்களின் பதிவு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பொது முகாமையாளர் பிரியந்த சேனநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் அந்த நாட்டில் நிலவும் முரண்பாடுகள் தீர்க்கப்படும் வரை அந்த நாட்டுக்கான பணியாளர்களை பதிவு செய்ய போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் லெபனானுக்கு செல்லும் இலங்கையர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தொடர்ச்சியான அறிவுறுத்தல்களையும் வழங்கியுள்ளது. இதேவேளை சுமார் 7400 இலங்கையர்கள் தற்போது லெபனானில் பணியாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா பொகவந்தலாவை பிரதேசத்தில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட பெண்ணொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சுகாதார அமைச்சினால் தடை செய்யப்பட்ட NC போதைப் பொருளை சிறிய பொதிகளில் அடைக்கப்பட்டு இளைஞர்களுக்கு போதைப் பொருளை விற்பனை செய்வதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக பொகவந்தலாவை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட கஞ்சா போதைப் பொருளை NC போதைப் பொருளுடன் கலந்து விற்பனை செய்து வந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 1.850 கிலோகிராம் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சந்தேக நபர் பொகவந்தலாவை கொட்டியாகல தோட்டத்தை சேர்ந்தவர் எனவும் சந்தேக நபரை கைது செய்து சோதனையிட்ட போது விற்பனைக்கு தயார் செய்யப்பட்ட போதைப் பொருளின் சிறிய பொதிகள் பலவற்றை உடலில் மறைத்து வைத்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பொது தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை எதிர்வரும் 7ஆம் தேதிக்கு முன்னதாக வீடுகளுக்கு கிடைக்காவிடின் அது தொடர்பாக அருகிலுள்ள அஞ்சல் நிலையத்தில் வினவுமாறு அஞ்சல் திணைக்களம் கோரியுள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த பிரதி அஞ்சல் மாதிபர் ராஜித ரணசிங்க இதனை தெரிவித்துள்ளார். பொது தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் பணிகள் தற்சமயம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள காவல்துறை விசேட அதிரடிப்படையின் காவல்துறை பரிசோதகர் ஒருவர் T56 துப்பாக்கியுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த திணைக்களத்தின் கொலை மற்றும் திட்டமிடப்பட்ட குற்றங்களை தடுக்கும் பிரிவின் அதிகாரிகளினால் அலுட்கம பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள போதைப்பொருள் வர்த்தகரான கனேமுல்ல சஞ்சீவவுக்கு நெருக்கமானவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அரசாங்கத்திற்கு சொந்தமான சொத்துக்கள் தொடர்பில் முறையிட 1997 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. குறித்த தொலைபேசி இலக்கத்தினூடாக அரசு சொத்துக்களை சட்டவிரோதமாக பயன்படுத்துதல், கடத்தி செல்லல் அல்லது மறைத்து வைத்திருத்தல் ஆகியவை தொடர்பில் முறையிடலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 1997 என்ற அவசர தொலைபேசி இலக்கமானது 24 மணி நேரமும் சேவையில் இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. இந்த அவசர தொலைபேசி இலக்கத்தின் மூலம் காவல்துறை அதிகாரிகளினால் இடம்பெறும் மோசடிகள் மற்றும் லஞ்ச ஊழல் குற்றங்களையும் முறையிட முடியும். மேலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இடம்பெறும் பல்வேறு குற்றங்கள், மோசடிகள், தொந்தரவுகள் தொடர்பில் முறையிடுவதற்கும் இந்த அவசர தொலைபேசி இலக்கத்தினை பயன்படுத்த முடியும். கடந்த சில நாட்களாக சட்டவிரோதமாக மறைத்து வைக்கப்பட்டுள்ள அரச வாகனங்கள் தொடர்பில் முறையிடுவதற்கும் இந்த அவசர தொலைபேசி இலக்கம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. தகவல் அளிப்பவர்களின் அடையாளம் மற்றும் தனிப்பட்ட விவரங்கள் முழுமையாக பாதுகாக்கப்படும் எனவும் காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.